ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நார்த்தங்காய் வச்சு ஊறுகாய் எப்படி கெட்டு போகாமல் ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தாலும் கெட்டு போகாத மாதிரி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த காயை எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த ஈரமெல்லாம் தொடச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா உணர்றது போல் இது போல் நல்லா எங்கேயுமே தண்ணி பதமே இல்லாத அளவுக்கு உணர்றது போல் வச்சு நம்ம உணர்த்தி எடுத்துக்கணுங்க. இதை ஆவியிலெல்லாம் வேக வைக்க வேண்டியது இல்லைன்னு நம்ம ஆவியில் வேக வைக்காமையே போடலாங்க. ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு இது அப்படியே கெட்டு போகாமல் இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா கம்ம கம்மன்னு வாசத்தோட நல்லா பழமாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதை எப்படி நம்ம அறுத்து எப்படி பதப்படுத்தி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நோய் சக்தி தரக்கூடியதுங்க. டைஃபாய்டு காய்ச்சல்லாம் வந்தால் இந்த வத்தல் வந்து கொடுத்து கஞ்சி கூட சாப்பிட சொல்லி கொடுப்பாங்க. நல்லா ஜீரண சக்தியை வந்து உண்டாக்குங்க. இது காய்ச்சல் வர்றப்ப உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் நாவுக்கு வந்து சுவை இல்லாமல் போயிருங்க. அப்போல்லாம் இந்த ஊறுகாயோட வத்தல் வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா ஊறுகாய் கொடுப்பாங்க கஞ்சியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியதுங்க. வாங்க இது எப்படி இப்போ போடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க நம்ம. பாருங்க, இப்போ வந்து நம்ம அருகாமனையில் தான் அந்த காயை வந்து வெட்ட போகிறோங்க. ஒரு முறை எடுத்துகிட்டு அருகாமனை வந்து நம்ம வச்சுக்கலாங்க. சாரெல்லாம் இதில் வந்தாலும் நம்ம அப்படியே எடுத்து பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. இது வெட்டி போடுறதுக்கு ஒரு பீங்கான் ஜாடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது போல் பழைய சில்வர் பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா புதுசெல்லாம் எடுத்திங்கன்னா உள்ளே வந்து அரிச்சு கருப்பாயிருங்க புது பாத்திரத்தை. அதனால் இது போல் பழைய பாத்திரம் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் தாளிச்சிட்டு கூட இது குளுக்கறக்கெல்லாம் ஈஸியாக வருங்க. அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு கூட நம்ம பீங்கான் ஜாடியில் வந்து சேர்த்திக்கலாங்க. இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் கூட, தரமான ஃபுட் பிளாஸ்டிக் பக்கெட் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பாத்திரத்தை தான் இப்போ வெட்டி எடுத்து போட போகிறேங்க. இப்போது நம்ம அந்த காயை வெட்டிக்கலாங்க. இது போல் ஃபஸ்ட்டு ரெண்டாக வெட்டி எடுத்துட்டு வெட்டுறப்பே நம்மளுக்கு வெளியே வந்து விதைகள் எல்லாம் ஒதுத்தி விட்டுறலாங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே இதை வெட்டி எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்க, இது போல் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பாருங்க, இது போல் எடுத்துக்கலாங்க நம்ம.
நீங்கள் வேக வச்சு போடுறப்ப வந்து கொல கொலன்னு வந்து அந்த உள்ளே வந்து இந்த சதப்பகுதியெல்லாம் வெந்து சீக்கிரமாக ஊறி டக்குன்னு நம்மளுக்கு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிரும். அப்படிங்கிறக்காக வேண்டி ஆவியில் வேக வைக்கிறதுங்க. கசப்படிக்கும், அதனால் கசப்பு போயிரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எது கிடையாதுங்க. நம்மளுக்கு இதில் வந்து டேஸ்ட்டே அதுதாங்க. எலுமிச்சங்காயிலையும் இதுலேயுமே டக்குன்னு நம்மளுக்கு ஊறுகாய் ரெடி ஆகணும் அப்படின்னா நம்ம ஆவியில் வேக வச்சு போட்டு சீக்கிரமாக காலி பண்ணுறதுக்கு ஓகேங்க. ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றப்ப அந்த மாதிரி நம்ம பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துச்சுனாலே உப்பு காரமெல்லாம் அதில் பிடிச்சிச்சுன்னா நல்லா வந்து நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்குங்க. நல்லா ஊறுறப்ப அந்த உப்பெல்லாம் சேர்ந்து கொல கொலப்பாய்க்குங்க, சாரெல்லாம் வெளியே வந்து. அதனால் நான் எப்போவுமே இது போல ஏற்கனவே ஒரு தடவை வந்து நான் போட்டிருக்கிறேங்க ஒரு பதிவு, நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம வத்தலாவும் போட்டு உப்பு மட்டும் சேர்த்தி வத்தலாக போட்டு எடுத்து வச்சுட்டு சேமித்து வச்சுக்கலாங்க. அது ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாங்க. உடம்பு சரியில்லாதப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்கு கஞ்சி கூட சேர்த்து அதை தருவாங்க. சுடு கஞ்சிக்குள்ளே அதுக்குள்ளே போட்டுட்டா அது வந்து ஊறிடுங்க அந்த வத்தல். அப்போ அதை கொஞ்சமாக கடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கு இது போலயே எல்லாத்தையுமே நான் வெட்டி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. ஈஸியாக இது போல் நம்ம வெட்டிக்கலாங்க. எல்லாத்தையும் வெட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் எப்படி எவ்வளோ உப்பு சேர்த்துறது என்ன ஏதுன்னு காட்டுறேங்க நான். பாருங்கள், எல்லா காயுமே 4 காயுமே நம்ம இது போல் வெட்டி போட்டாச்சுங்க. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. பத்தலைன்னா அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறப்ப வந்து சேர்த்திக்கலாங்க. 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு வந்து 1 கிலோ இருக்குங்க காய். இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்குறேங்க நான். இது நல்லா நம்ம குலுக்கி விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக பத்தாதுங்க, நம்ம அப்புறமா திரும்ப சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இப்போ வர்ற உப்பெல்லாம் வந்து உரைக்கிறது இல்லைங்க. நான் கூடவே இன்னும் கொஞ்சம் அரை கைப்பிடியும் கூட சேர்த்துக்கிறேங்க. நம்ம உப்பு சேர்த்துனா தான் அந்த சாரெல்லாம் கரைஞ்சி நம்மளுக்கு வருங்க. அதனால் உப்பு இருந்தால் தான் கெடாமையும் இருக்குங்க. இது போல் நல்லா குலுக்கிட்டு ஈர கைப்படாமல் இது வந்து நல்லா ஒரு இடத்துல நம்ம வந்து மூடி வச்சிடணுங்க. அப்பப்போ எடுத்து குலுக்கி விட்டு ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் குலுக்கி விட்டு நம்ம 2-3 நாள் வந்து அப்படியே ஊற விட்டுறணுங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்படி தாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
இதை இப்படியே ஒரு ஓரமாக நம்ம வந்து தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 நாள் கரம்பிச்சு நம்ம அறுத்து போட்ட நார்த்தங்காய் வந்து நல்லா ஊறி இந்த சாரெல்லாம் விட்டு நம்மளுக்கு பாருங்கள் தண்ணியெல்லாம் விட்டு நம்மளுக்கு வந்து இது போல் வந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சுங்க. காய் வந்து அந்த தோல் வந்து நம்மளுக்கு எவ்வளோ மெலிசாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ மொந்தமாக நம்மளுக்கு ஊறி வந்திருக்குங்க. அது பாருங்கள், தோல் வந்து எவ்வளோ மொந்தமாக இருக்குன்னு பாருங்கள். லேசாக எலுமிச்சந்தோல் மாதிரி இருந்தது. பாருங்கள் எவ்வளோ ஊறி நம்மளுக்கு நல்லா பெருசாக மொந்தமாக வந்து உப்பி வந்துருங்க அந்த தோல் நார்த்தங்காயில் மட்டும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாங்க நம்ம. நான் டெய்லியுமே ஒரு டைம் 2 டைம் வந்து கலந்து விட்டுட்டு வச்சேங்க நான் இதில். இப்போது இதுக்கு எப்படி தாளிக்கலாம், எவ்வளோ மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து என்னென்ன சேர்த்து எப்படி தாளிக்கலாம், ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாம மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு நான் வந்து வரமிளகாய் நல்லா காய போட்டு மொறு மொறுன்னு எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், நம்ம கில்லுனாலே அப்படி நொறக்குன்னு உடஞ்சி போகிற அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பாக்கெட் தூள் போடுறத விட இது போல் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நம்ம இடித்த மிளகா பொடி அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அது இந்த மாதிரி வந்து அந்த காலத்துலலாம் உரல்ல போட்டு இடிப்பாங்க. இப்போ நம்ம மிக்சிலேயே வந்து இடிச்சுக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி போடுறப்ப நல்ல ஒரு கமகமன்னு மணத்தோடு இருக்குங்க. நம்ம விலைக்கு வாங்குகிற மிளகா பொடியில் அந்த மணம் வந்து வராதுங்க. அந்த டேஸ்ட்டும் மணமும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா மட்டும்தான் வருங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக நம்மளுக்கு இருக்கிறது போல தான் இருக்குங்க. ரொம்ப நைஸாக அரைப்படாமல் இது போல் இருந்தால் தான் ஊறுகாய்க்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இடித்த மிளகாய் பொடி ஸ்டைலில். இது ஒரு 100 கிராம் அளவுக்கு மிளகா வந்து எடுத்து அரைச்சிருக்கிறேங்க. நம்ம இதில் காரத்துக்கு ஏற்ப நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க மிளகாத்தூள். கலந்து பார்த்துட்டு நம்ம உப்பு புளிப்பு எல்லாம் பார்த்துட்டு பத்தலினா திரும்ப கூட சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இப்போ வர்ற மிளகாய் வந்து ஒவ்வொரு மிளகாய் ஒவ்வொரு விதமாக வந்து காரம் இருக்குங்க. கரெக்டாக வந்து நம்ம அளவிட்டு சொல்ல முடியலைங்க அந்த காரத்தை. ஒவ்வொன்றும் வந்து ரொம்ப ஓவராக காரமாக இருக்குங்க. ஒன்று வந்து காரமே இல்லாமல் இருக்குங்க. ஆனால் கலர் மட்டும் நல்லா இருக்குங்க.
ஒன்று ஒன்று சிறு கசப்படிக்கிற மாதிரி இது போலாம் இருக்குங்க. அதனால் கரெக்டாக மிளகாய் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாங்க. நம்ம அந்த உப்பு புளிப்பு இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணி போகணுங்க. காரம் மூணும் எல்லாமே நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. இது இன்னுமே நம்மளுக்கு ஊறுறப்ப வந்து இன்னுமே நம்மளுக்கு தண்ணி விட்டு வருங்க காய். இன்னும் வந்து ஒரு முக்கால் பாத்திரம் தான் ஊறி இருக்குங்குது. இந்த பல்பியில் இருக்கிற அந்த வந்து இதெல்லாம் வந்து உடஞ்சி நம்மளுக்கு அதுக்குள்ளே இருந்தெல்லாம் வந்து சாறு வெளியேறப்ப வருங்க. இதில் வந்து இருக்கிற சாறுலாம் வெளியேறப்ப இன்னுமே வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து ஜூஸ் வந்து கிடைக்குங்க. ஊறி நல்லா வர்றப்ப பாருங்கள், உடச்சோம்னா அதுக்குள்ளேருந்து சாறு வந்து நம்மளுக்கு வெளியேறுங்க. இப்போ வந்து அரை ஊறட்டத்தில் இருக்கிறனால 4 நாள் மட்டுமே ஊறினதுனால இந்த அளவுக்கு தான் இருக்குங்க. இன்னும் 4 நாள் ஊறுறப்ப நல்லா வந்து தண்ணி போல் கரைஞ்சி வந்துடுங்க நம்மளுக்கு ஊறுகாய். இன்னும் கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து இதில் சேர்த்திட்டேங்க. நீங்கள் இது போல் சேர்த்து கலந்து விட்டு 2-3 நாள் வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் தாளிக்கலாங்க. தாளிக்காமல் இப்படியே வச்சா கூட எதுவுமே ஆகாதுங்க. நம்ம டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் ஒரு ப்ரிசர்வேட்டிவ்க்காகவும் வந்து தாளித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்திட்டேங்க. இன்னும் 50 கிராம் மிளகாய்த்தூள் வந்து நம்மளுக்கு மிக்சி ஜாரில் அப்படியே இருக்குங்க. இப்போ அது இருட்டுங்க. நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பாருங்கள், வாணலி காஞ்சது. நம்ம இப்போ ஒரு ஊறுகாய்க்கு தகுந்தாற் போல் வந்து நம்ம இது வந்து சேர்த்தணுங்க. இப்போ நான் 1 கிலோ வந்து நார்த்தங்காய் எடுத்துருக்கறக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து எடுத்துக்கிறேங்க. வர வாணலியில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் இதை வறுக்கணுங்க. இதை நம்ம கருகாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. எப்போவுமே ஊறுகாய்க்கு வந்து நீங்கள் இது போல் எவர் சில்வர் பாத்திரம் வச்சு தாளிக்கிறதா நல்லதுங்க. ஈய பாத்திரம் வச்சிங்கன்னா அது வந்து ஓட்டை விழுந்துருங்க. கருப்பு கலர்லேயும் ஒரு மாதிரி பிடிச்சிக்குங்க. அது நம்மளுக்கு வந்து கெடுதல் தருங்க. புற்றுநோயெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறனால அந்த ஈய பாத்திரத்தில் வந்து ஊறுகாய் வந்து எப்போவுமே அதிகமாக தாளிக்காதீங்க. இது நல்லா நம்மளுக்கு வறுவட்டு வந்துட்டுருக்குதுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க நம்ம இதுலையே. இதை ரெண்டையுமே நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு, கடுகு பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. கடுகு வெடித்து வருது பாருங்கள். நம்மளுக்கு கடுகு வெடிச்சது நம்ம எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க.
நல்லா கமகமன்னு மணத்தோட நம்மளுக்கு இது பொரிஞ்சிருச்சுங்க. கருகக்கூடாதுங்க. அதனால் நான் இப்போ எடுத்து ஒரு தட்டில் இதை கொட்டிக்கிறேங்க. ஒரு ஈரம் இல்லாத தட்டில் கொட்டிக்கணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஊறுகாய் கெட்டு போயிருங்க. கொட்டிட்டு திரும்ப வானலியை நம்ம வச்சுக்கலாங்க. இது சூடானதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது நான் வந்து தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஒரு 100 மில்லியிலேருந்து 150 மில்லி வரைக்கும் சேர்த்திக்கலாங்க. நம்ம 250 மில்லி வரைக்கும் கூட சேர்த்துலாங்க. அதிக எண்ணெய் வேண்டான்னா நீங்கள் 100லேருந்து 150 மில்லி வரைக்கும் சேர்த்துனா போதுங்க. நான் வந்து எப்போவுமே கம்மியாக தான் சேர்த்துவேங்க. எனக்கு வந்து எப்போவுமே ஊறுகாய் கெடாதுங்க. அதனால் அளவாக தான் நான் எண்ணெய் வந்து சேர்த்துவேங்க. நீங்கள் ஊறுகாய் நல்லா முங்கி வர அளவுக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க கொஞ்சமாக. கடுகு வந்து நம்மளுக்கு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரிங்க. அதில் இருக்கிற நச்சு பொருட்களில் பூஞ்சை காளான்லாம் வராமல் நச்சு பொருள் சேராமல் வந்து தடுக்கக்கூடியதுங்க. அதனால தான் கடுகை நம்ம வந்து பவுட்ரு பண்ணியும் போடுறோம், தாளிப்புக்கு கொடுக்குறோங்க. பொரிஞ்சு வரட்டுங்க கடுகு. கடுகு ஊறுகாயில் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புலையுமே வந்து பூஞ்சை காளான்லாம் சேராமல் நச்சுக்களையெல்லாம் எடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுங்க கடுகு. இப்போ நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு வருதுங்க. லைட்டாக நல்லா பொரியட்டுங்க எல்லா கடுகுமே. பாருங்க, கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நாம் கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிள்ளைகள் வந்து அந்த நீர்த்தன்மை இல்லாமல் நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. இதில் ட்ரையாக வந்து அந்த பச்சைத்தன்மை இல்லாமல் நம்மளுக்கு வறுவட்டு வந்துடணுங்க. இப்போ நம்ம வந்து ஊறுகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் நம்மளுக்கு அந்த ஈரப்பதமெல்லாம் வற்றி நுரையெல்லாம் அடங்கிருச்சுங்க. இப்போ ஊறுகாய் வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாங்க. பார்த்து சூதானமாக சேர்த்துக்கணுங்க, கை மேலே தெரிச்சு விழுந்துடாமல். பாருங்கள், சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த சூட்டு எண்ணெயில் சேர்த்தாலே போதுங்க நம்மளுக்கு. நம்ம ஊறுகாயை கொதிக்கவெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. சூடான எண்ணெயில் சேர்த்து நம்ம கலந்து விட்டாலே போதுங்க. ஒவ்வொரு காயில் வந்து நிறைய தண்ணி வருங்க. ஒவ்வொரு காயிலும் இது போல் ட்ரையாக இருக்கிறது போல் இருந்தாலும் நல்லா ஊறின முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக ஊறுகாய் பழசாக ஆக நம்மளுக்கு நல்லா குழைவாக நல்லா குழஞ்சி வந்துருங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் வந்து நம்மளுக்கு ஒரு 10 நாள் வந்து ஊற ஸ்டேஜில் ஒரு 7-8 நாள் ஊற ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு நல்லா குழைவாக ஊறுகாய் வந்து கிடைக்குங்க.
நம்ம வேக வச்சோம்னா அதெல்லாம் ட்ரை ஆயிருங்க. அதனால் ஊறுகாய் வந்து வேக வைக்க வேண்டியது இல்லைங்க. சுடு எண்ணெயில் மட்டும் இது போல் கலந்து விட்டாலே போதுங்க நம்மளுக்கு. இப்போ அந்த ஊறுகாய் பொடி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்குறோங்க, அதை எடுத்துக்கலாங்க. இந்த அரைச்சி வச்சுக்கிற பொடி வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது உள்ள நல்லா ஒரு ஃப்ளேவரும் கொடுக்குங்க நம்மளுக்கு. அந்த வெந்தயமும் கடுகும் சேர்ந்து ஊறுகாய் கெட்டு போகாமையும் இருக்குங்க. பாருங்கள், நம்ம இறக்கிட்டு இப்போ பெருங்காயமும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இந்த வெந்தயம், கடுகு, இந்த பெருங்காயமெல்லாம் நம்மளுக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. நல்லா ஜீரண சக்தியும் தூண்டுங்க நம்மளுக்கு. நல்லா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயம் நம்ம தூவிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் அந்த கடுகு வெந்தயமெல்லாம் பொரிக்கிறப்ப அது கூடவே பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக சேர்த்தா தான் நல்லா வந்து எண்ணெயில் சேர்த்ததை விட கடைசியாக நீங்கள் சேர்த்துனீங்கன்னா பெருங்காயத்தோட மணம் வந்து அப்படியே இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இன்னும் எண்ணெய் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே கூட ஊற்றிக்கலாங்க தாளிப்புக்கு ஊற்றுறப்ப. இல்லைன்னா இப்போ கூட லைட்டாக சூடு பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றிக்கலாங்க. நான் வந்து எண்ணெய் அதிகம் சேர்த்த மாட்டேங்க. அதனால் இந்த அளவுக்கு தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்துவேங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க உங்களுக்கு. 2 வருஷம் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ஊறுகாய் வந்து பழசான முன்னாடி சாப்பிட்றதா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா கமகமன்னு சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றிங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. எல்லாம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.